வணக்கம் மக்களே, விவசாயத்தை காப்போம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு தெரிஞ்சது எல்லாமே காய்கறிகள் மற்றும் விவசாயிகள் தான். ஸோ அதை பற்றி இது முழு வீடியோவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ அருமையான இயற்கையாக விளைஞ்ச தக்காளி, மாங்காய், காலிஃப்ளவரு, தேங்காய் எல்லாமே எல்லா உணவு காய்கறிகளும் இங்கே விற்கிறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா கம்மியான விலையில மற்றும் இயற்கையான விளைஞ்சது தான் மார்க்கெட்லேருந்து கொண்டு வந்து விற்கிறாங்க. நீங்களே பார்த்துட்ருக்கிறீங்க எவ்வளோ அற்புதமாக இருக்குது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா லோடு ஏற்றிட்டு போயிட்டுருக்காங்க. அங்கே பாருங்கள், தக்காளி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வெளியே சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், தூய்மை பணியாளர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலைகள் சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாங்க. ஏன்னா எல்லா குப்பை பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா சுத்தமாக க்ளீன் பண்ணிடுறாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஏன்னா எல்லா மார்க்கெட்டில் அப்படி நடக்குமான்னு தெரில. இந்த மார்க்கெட்டில் நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுறாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க பாருங்கள் மக்களே. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்ம வெளியூருக்கு வந்திருக்கிறால இந்த மார்க்கெட்டில் தான் நம்ம கொஞ்ச நாளாக இருக்க போகிறோம். ஸோ அதனால் நம்ம இந்த மார்க்கெட் பற்றி நம்ம வீடியோ போட்டுருக்கோம். கோவை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஊர். நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எத்தனை பேர் கோயம்புத்தூரில் இருக்கீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ப்ளூ கலர் ஹார்ட்டின் போட்டுருங்க. யார் யாருக்கு விவசாயி பிடிக்குன்னு, எல்லாத்துக்குமே விவசாயி பிடிக்கும், இருந்தாலும் போட்டுருங்க மக்களே. இங்கே பாருங்கள், காய்கறிகளோட வேஸ்டேஜ் எல்லாமே தூக்கி குப்பை வண்டியில் போட்டுறாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயம்னு சொல்லலாம். நீங்கள் பார்க்குறீங்க, அந்த அக்கா டிப்பரில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் எடுத்திருந்தாங்க. டக்குன்னு தூய்மை பணியாளர் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்துகிட்டு அந்த பேஸ்கெட்டில் தூக்கி போட்டுட்டாங்க. இது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிடுங்க. முக்கியமாக நம்ம சேனலை ஆதரவு கொடுங்க. எப்பயுமே நம்ம விவசாயத்தை காப்போம். எல்லாருமே பாருங்கள், மழை வரப்போகுது. ஏன்னா காற்றடிச்சிட்டு இருக்குது, மழை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே மூட்டை கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இயற்கையான விளைஞ்ச கீரைகள்லாம் எதுவுமே பார்த்திங்கன்னா மழையில் எதுவும் ஆயிடக்கூடாது, வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக அவங்கக்கிட்ட இருக்கிற வெறும் 2-3 கீரை மட்டும் எடுத்து முன்னாடி வச்சுக்கிறாங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாக்கு பையில் போட்டு கட்டி வச்சிடுறாங்க. ஏன்னா மழை பெய்கிற மாதிரி இருக்குதுன்னு. நீங்களே பார்க்குறீங்க, ரோட்டோர நான் இந்த அம்மாவை பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா யாருமே வந்துட்டு வாங்கவே இல்லை. காய்கறியெல்லாம் அப்படி இருக்குது. எல்லாமே சுத்தமான காய்கறி, இயற்கையான விளைஞ்ச காய்கறிகள் தான். அது இந்த அம்மாவை பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டுறாங்க. நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க, வியாபாரம் இல்லாமல் அப்படியே உக்காந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு யாராவது வந்து வாங்குவாங்களா இல்லையான்னு. இயற்கையான விளைஞ்ச எல்லா காய்கறிகள் தான், எதுவுமே பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் கிடையாது. ஸோ நல்ல ஒரு மார்க்கெட்டு தான். இந்த அம்மாவை பாருங்கள், நானும் 2 நிமிஷமாக நின்று வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா யாராவது மக்கள் வந்துட்டு இவங்க கிட்ட காய்கறிகள் வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நானும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் யாருமே வரவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் மற்றும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மூட்டை மூட்டையாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. அது பார்க்கமேல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்னடா இப்போ விவசாயத்தை காப்பீங்கன்னு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான், விவசாயத்தை காப்போம். ஏன்னா நான் படித்தது அக்ரிகல்ச்சர், அதனால் அதை பற்றி தான் நான் பேச முடியும். மற்ற விளையாட்டு செய்தி, திரைப்படங்கள் செய்தி, அதை பற்றிலாம் எனக்கு பேச விருப்பம் இல்லை. ஏன்னா அதை பற்றி எனக்கு தெரியாது. தெரிஞ்சால் தானே பேசுகிறது. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே விவசாயம்தான். அதை பற்றி நம்ம லைவில் நிறைய பேசியிருக்கோம். லைவ் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கிட்ட தண்டு வாங்கிட்டு போகிறாங்க. வீடியோ ஷூட் கவர் பண்ண மறந்துட்டேன். அங்கே பாருங்கள், எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல அப்பப்போ பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிடுறாங்க. என்ன இங்கே பாருங்கள், நான் அப்படியே காமிச்சேன் பாருங்கள், அந்த இடத்தையே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க நம்ம தூய்மை பணியாளர். நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. அங்கங்கே மரக்கிளைகள் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் ஓவராக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயா.